Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு,
சத்தீஸ்கர் பேரவைத் தலைவராக ரமண் சிங் ஒருமனதாக தேர்வு. சத்தீஸ்கர் சட்டப்பேரவைத் தலைவராக பா. ஜ. மூத்த எம். எல். ஏ.வும் முன்னாள் முதல்வருமான ரமண் சிங் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். எழுபத்தொரு வயதாகும் ரமண் சிங் தற்போது ஏழாவது முறையாக எம். எல். ஏ. ஆவார். ராஜ்நாந்த்கான் தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் இருந்து நான்கு முறை தொடர்ந்து எம். எல். ஏ.வாக தேர்வாகியுள்ளார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பதாம் ஆண்டில் மக்களவைக்கு தேர்வான இவர் அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் தலைமையிலான மத்திய அரசில் வர்த்தக மற்றும் தொழில்துறை இணையமைச்சராக பணியாற்றியுள்ளார். மாநிலம் உருவான ஆண்டு நவம்பர் ஒன்று, இரண்டாயிரம். தலைநகரம் ராய்ப்பூர். தற்போதைய ஆளுநர் பிசுவபூசன் ஹரிசந்தன். முதல்வர் விஷ்ணு தியோ சாய். சத்தீஸ்கர் துணை முதல்வர் அருண் சாவோ மற்றும் விஜய் சர்மா. சத்தீஸ்கர் சட்டமன்றத்தின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை தொண்ணூறு.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.